Hi friends, welcome back to MSLOVEPH channel. என்னடா இது அக்ஷய திருதிக்கு நிறைய நகையெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த நகையை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபுல்லாகவே வந்து ரொம்ப சோகமாகவும் என்னுடைய மன அழுத்தத்தையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து உங்களோட ஆதரவு அதிகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, கஷ்டத்தில் இருக்கும்போது எல்லோரும் கூட இருக்கீங்க. அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரும்போது எல்லோரும் என்னை விட்டு போயிடுறீங்க. நீங்கள் தானே நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்க, அந்த லைஃப்பில் நான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க. அதை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் இப்போ நான் அவர் கூட வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அவர் வாழ தயாராக இல்லை. வேணா அவர் சேனல் கூட நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக மோட்டிவாக எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்னா, நான் ஒரு வேளை சோகமாக இருந்தேன்னா என்னோடய ஏஜ் இருக்கும்போதே நான் எல்லா விஷயத்தையும் வந்து முயற்சி பண்ணால் மட்டும்தான் என் குழந்தைங்க நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக தான் நான் மேக்கப் பண்ணுறதா இருக்கட்டும், ஆடுறதா இருக்கட்டும், பாடுறதா இருக்கட்டும், நடுராத்திரிக்கு உட்காந்து வீடியோ போடுறதா இருக்கட்டும், நீங்கள் என்ன வேணால் என்னை நினச்சிக்கோங்க. இது ஒரு முக்கியமான வீடியோ. அது என்னன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இதுக்காக தான் நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், வேறு எதுக்காகவும் கிடையவே கிடையாது. இத்தனை மணிக்கு இன்றைக்கி சொல்லப்போனால் எனக்கு ஃபீவர்லேயுமே நான் உட்காந்து மேக்கப் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு படி முன்னாடி வரணும். இந்த மேக்கப் போட்டால் தான் வரணுமா அப்படின்னு இல்லை. இந்த ஜுவல்ஸ்க்காக நான் வந்து இப்போ ப்ரொமோஷனுக்காக ரெடியானேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து வெளி தோற்றத்தை மட்டுமே பார்த்துட்டு இப்படிலாம் அழுதுச்சு, அப்படிலாம் அழுதுச்சு, இதெல்லாம் பண்ணிச்சு, அதெல்லாம் பண்ணிச்சு, இன்னைக்கு ஜாலியாக இருக்குது ஜாலியாக இருக்குன்னு மட்டும் கமெண்ட் கொடுத்து சேனலுக்கு சத்தியமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஆனாலுமே என்னோடய விடாமுயற்சி நான் விடலை. நீங்கள் லைக் பண்ணி இப்போ லைக் பண்ணல, இவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ஸோ இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த லைக் பட்டனே வந்து கண்ணுக்கு தெரியாத மாதிரி வச்சிட போகிறேன். ஏன்னா அது பார்க்கும்போது எனக்கே ஒரு மன கஷ்டமாக இருக்குது. புரிஞ்சுப்பீங்க, கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க. நான் கஷ்டப்பட்டு ஒரு நிலைமைக்கு வரும்போது 7 மந்த்தாக வெளியே இருந்திருக்கேன். இதில் நிறைய முன்னேற்றம் தான் எனக்கு வந்திருக்கே தவிர நான் பின்தங்கி போகல. தனியாக தான் ஒரு ரூபா கூட இது வரைக்கும் ஹஸ்பண்ட் கொடுக்கல. நான் பேச சொல்லி கெஞ்சியும் பேசலை. குழந்தைங்க வந்து பாருங்கன்னு சொல்லியும் பார்க்கல. அவர் அதே ஊரில் தான் இருக்கிறாரு. பல பொய்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஜாலியாக இருக்கார் சொல்ல போனால். நான் தான் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு, எனக்கு மீடியா ஒர்க்கு, இது தவிர்த்து மானிட்டேஷன் ஒர்க்காக தான் இந்த வீடியோ நான் வந்து மெயினாக போஸ்ட் பண்ணுறேன். இவ்வளோ நாள் வரைக்கும் என்னை இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணுங்கள், ப்ரொமோஷனுக்கும் மானிட்டேஷனுக்கும். ஸோ இன்ஸ்டாவில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய நம்பர் கொடுக்குறேன்னு உங்களை செக் பண்ணிவிட்டு, ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுவாங்கள்ல, இதில் நம்பர் போட்டுட்டா யார் உண்மை பொய்ன்னு தெரியாது. ஸோ உங்கள் சேனல் லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி தான் நான் வாங்கி பண்ணியிருந்தேன். இதுவுமே இந்த வீடியோவோடைய தம்ப்லைன், ஓகேங்களா, டிஸ்கிரிப்ஷன்லேயும் தம்ப்லைனும் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அந்த மொபைல் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரொமோஷன் ரொம்ப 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 லோவான ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ டீட்டெயில் எல்லாமே அதில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரொமோஷன் பண்ணி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் மானிட்டேஷன், யூடியூப் மானிட்டேஷன் வந்து பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலு, பேனரு, ஸோ எல்லா விஷயமும் யூடியூப்பில் ஒரு 100% ஓகேங்களா? நான் ஏன் 99% சொல்லணும், 100% எல்லாமே சால்வ் பண்ணுற அளவுக்கு நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அதை வந்து அதுலேருந்து ஒரு படி நான் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக மட்டும்தான் இப்போ நான் வந்து நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பர் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா செல்வலட்சுமி அம்மா தான். நான் நடுவில் சொல்லியிருப்பேன், நிறைய சண்டைலாம் வந்திருக்கும் எங்களுக்குள்ளே. ஸோ அவங்களோட நம்பர் தான் நான் கொடுக்குறேன். தயவு செஞ்சு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. தெளிவாக தான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களோட சேனலோட லிங்க் அனுப்புங்க. லிங்க் அனுப்பிச்சிட்டு செக் பண்ணிவிட்டு என்ன தேவை அப்படின்றத சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். அதே போல் நீங்கள் கொடுத்த உடனே நான் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. என்னோடய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி இப்போவே வந்து எனக்கு ஒரு 300 மெம்பர்ஸ் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். என்னோடய ஃப்ரீ டைமில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் என்கிட்ட பே பண்ணால் தான் நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். நிறைய பேர் ஒர்க்கை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறீங்க. ரெண்டு சின்ன குழந்தைங்க, நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு பண்ணுறேன். 4 ஹவர்ஸ் தான் நான் இங்கே வந்து தூங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. என் கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கும். இதுக்கு ரீசன் என்னென்னா 4 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு நான் தூங்குறேன். ஃபுல்லாகவே பணம் சம்பாதிக்கணும்னு மட்டும்தான் நான் உழைச்சிட்டு இருக்கேன். அது எதுக்காகனா என் ஃபேமிலி ஒதுக்கி வச்சுருக்காங்க. என் வீட்டுக்கார் வந்து பணத்துக்காக தான் நீ என்னை விட்டு நீ வெளியே போன அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த பணம் என்னால் சம்பாதிக்க முடியும். ஒரு பொண்ணாக நான் வந்து எவ்வளோ உழைப்பு என்னால் கொட்டி பண்ண முடியுமோ பண்ண முடியும். ஒரு ஃபீவரில் இருந்தாலும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் ஏதாவது ஒரு படி மேலே போகணுன்றதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ப்ரொமோஷன் மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு என்னோடய நம்பர் வந்து கொடுக்குறோம். அம்மா நம்பர் ஓகேங்களா? செல்வலட்சுமி அம்மா. அவங்களுக்கு ஏஜ் வந்து 60 ஆகுது. தயவு செஞ்சு கால் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். It's my humble request ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய வெறுப்பை என் மேலே காட்டுறதால எதுவுமே ஆக போகிறதில்ல. எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்து பாருங்கள். நானும் ஒரு படி மேலே போக போகிறேன். ஒரு படி மேலே அப்படின்னா பெருசாக எனக்கு வந்து உண்மையாக சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்ஸ்கிரைபர் ஆசையோ நம்ம பிரபலமாகணுமோ அந்த மாதிரிலாம் எந்த ஆசைகளுமே எனக்கு கிடையாது. சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. சினி ஃபீல்டுலையுமே சைட் கேரக்டர் நடிக்க கூப்பிட்டாங்க, சீரியல்லையுமே நடிக்க கூப்பிட்டாங்க. நான் எதுக்குமே போகல. ஏன்னா என்னோடய எஜுகேஷ்னல் லெவலில் முன்னேறணும், நான் வச்சுருக்க மீடியா மூலயமா நம்ம முன்னேறணும். இது மட்டும்தான் நான் நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி கடவுள் ஒரு நல்ல வேலை கொடுத்துட்டாரு. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, பாதி பேருக்கு தெரியல. வேலை செய்யலை செய்யலை அப்படின்னு சொல்கிறீங்க. காலிலேருந்து ஒரு 5:30 வரைக்கும் ஒர்க் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்மிட் பண்ணுறது தான், மெயிலில் தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னாலே மெயிலில் தான் ஃபைல் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ அதை முடிச்சுட்டு இருக்கிற கேப்லலாம் தான் நான் மீடியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் ஓகேங்களா? உங்களோட ப்ராடக்ட் எல்லாமே இனிமேல் ஈஸியாக நான் ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறேன். நம்பர் கொடுக்குறேன் சரிங்களா? நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.